ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரயந்தசாரமணவத்யகுணம்புதாக்ரியம் நாராயணாத்யதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. சந்தஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய எட்டாவது பத்ததியாக இருக்கக்கூடிய நிர்யாதனா பத்ததிஹி சொல்லக்கூடிய அந்த பத்ததியை நம்ம ஆரம்பிக்க இருக்கோம். இந்த பத்ததியில மொத்தம் முப்பது ஸ்லோகங்கள் இருக்கு. அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்க இருக்கோம். இதுவரை நாம பிரஸ்தாவ பத்ததி, சமாக்கியா பத்ததி, பிரபாவ பத்ததி, சமர்ப்பண பத்ததி, பிரதிப்பிரஸ்தான பத்ததி, அதிகார பரிகிரக பத்ததி, அபிஷேக பத்ததி அப்படிங்கிற ஏழு பத்ததிகளில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை தெரிஞ்சுட்டோம். அதனுடைய அர்த்தத்தையும் நாம தெரிஞ்சுட்டோம். அதை தொடர்ந்து நிர்யாதனா பத்ததின்னு சொல்லக்கூடிய எட்டாவது பத்தியில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களையும் நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் இருநூற்றி பதினொன்று, இருநூற்றி பனிரெண்டு மற்றும் இருநூற்றி பதிமூன்றுன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம அனுபவிக்க இருக்கோம். பாருங்க, ஸ்லோக நம்பர் நிர்யாதனா பத்ததி அப்படிங்கிற வரிசையில முதல் ஸ்லோகம், தொடர் வரிசையில இருநூற்றி பதினோராவது ஸ்லோகம். ஸ்லோகம் பாருங்க. அபிஷேகோத்சவாத் தஸ்மாத் யஸ்யா நிர்யாதனோத்சவஹ அத்யரிச்சத தாம் வந்தே பவ்யாம் பரத தேவதாம். அபிஷேகோத்சவாத் தஸ்மாத் யஸ்யா நிர்யாதனோத்சவஹ அத்யரிச்சத தாம் வந்தே பவ்யாம் பரத தேவதாம் அப்படிங்கிறது ஸ்லோகம். இதுல சுவாமி தேசிகன் என்ன சொல்றாருனாக்கா, வந்தே அப்படிங்கிறார். வந்தேன்னா என்ன அர்த்தம்? வணங்குகிறேன்னு அர்த்தம். யாரை வணங்குகிறார் அப்படின்னாக்கா பாதுகாதேவியை வணங்குகிறார். எப்பேற்பட்ட பாதுகாதேவி அவள்?
ராமபிரான் வனவாசம் சென்றிருந்த அந்த சமயத்துல அயோத்தியா பட்டணத்தை பதினான்கு வருட காலங்கள் ஆட்சி புரிந்தவள் அந்த பாதுகாதேவி. அப்பேற்பட்ட பாதுகாதேவியை நான் வணங்குகிறேன், வந்தேன் அப்படிங்கிறார். இப்போ ராமபிரானுடைய அந்த பதினான்கு வருடங்கள் முடிஞ்சு போச்சு. வனவாசம் முடிந்த பிறகு ராமர் திரும்ப அயோத்தியாவுக்கு வரார். அப்போ பரதாழ்வான் ராமபிரானுடைய பாதுகைகளை ராமரிடத்துல சமர்ப்பிச்சார். அப்படி திரும்ப கொடுக்கறதுக்கு தான் என்ன பெயர் அப்படின்னாக்கா நிர்யாதனம் அப்படிங்கிறதாக பெயர். நிர்யாதனம்னா என்ன அர்த்தம்? திருப்பி திருப்பி கொடு கொடுப்பது அப்படிங்கிற அர்த்தம். லங்கையில ராவணவதம் முடிந்தது. ராமபிரான் திரும்ப அயோத்திக்கு எழுந்திருக்கிறார். அப்போ பரதன் அந்த பாதுகைகளை ராமன் திருவடிகளில் சமர்ப்பிப்பது அப்படிங்கிறது இந்த பத்ததியில வர்ணிக்க போறார். இந்த இந்த பத்ததி முழுக்க நிர்யாதனா பத்ததி அப்படிங்கிறதாக பேர் இந்த பத்ததிக்கு. எந்த பாதுகையானவள் பதினான்கு வருடங்கள் பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்தை ஏத்துண்டு அந்த உற்சவத்தை எல்லாம் கண்டு பதினான்கு வருடங்கள் அந்த அயோத்தியா பட்டணத்தை ஆட்சி புரிந்து ஒரு உயர்ந்ததான ஒரு சிறப்பை உருவாக்கி தந்தாலோ அப்பேற்பட்ட அந்த பாதுகாதேவியை நான் வணங்குகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு சுவாமி தேசிகர். என்ன ஸ்லோகம்? அபிஷேகோத்சவாத் தஸ்மாத் யஸ்யா நிர்யாதனோத்சவ அத்தியரிச்சத தாம் வந்தே பவ்யாம் பரத தேவதாம் அப்படிங்கிறது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ பாதுகையை பரதர் என்ன பண்ற, பாதுகையை எழுந்தருளை பண்ணி பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு மகோத்சவமாக அது இருந்தது. இப்படி சக்கரவர்த்தி திருமகனாக இருக்கக்கூடிய ராமபிரான் பதினான்கு வருடங்கள் அந்த வனவாசம் அப்படிங்கிறத முடிச்சு திரும்ப அயோத்தியாவுக்கு வரார். அப்போ பரதாழ்வான் என்ன பண்றான், அந்த பாதுகையை திருப்பி அவரிடத்திலே கொண்டு சமர்ப்பித்த அந்த உற்சவம், அதையும் உற்சவமா சொல்றார். பாதுகாதேவி இங்க வந்து பதினான்கு வருடங்கள் இருந்ததும் ஒரு உற்சவம். மீண்டும் பாருங்கோ, பரதாழ்வான் திரும்ப அவரிடத்துல அந்த அதை கொண்டு சமர்ப்பிக்கிறதும் உற்சவம். அதை காட்டிலும் ஒரு ஸ்லாகியமாக, எதை காட்டிலும்னாக்கா அந்த பாதுகாதேவிக்கு பட்டாபிஷேகம் பண்ண விஷயத்தை காட்டிலும் இது ரொம்ப ஸ்லாகியமாக இருந்தது. அப்படிப்பட்ட அந்த பாதுகையை நான் வந்தே சேவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தை கொண்டது இந்த முதல் ஸ்லோகம். நிர்யாதனா பத்ததின்ற முதல் ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் நிர்யாதனா பத்ததி அஷ்டமி, எட்டாவது பத்ததியாக இருக்கக்கூடிய அந்த பத்ததியினுடைய முதல் ஸ்லோகம் இது. அதனுடைய அர்த்தம் இது. பாதுகாதேவியை வணங்குகிறேன், சேவிக்கிறேன் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது ஆரம்பிக்கிறது. இது தொடங்கி முப்பது ஸ்லோகம் இந்த நிர்யாதனா பத்ததி.
We're gonna eat now, Pa. என்ன?
அப்படியே எடுத்துக்கலாம், அப்படியே கேட்டு பாருங்க. திரும்ப பரதாழ்வான் அந்த பாதுகையை ராமபிராணத்துல சமர்ப்பிக்கிறார். அப்படிப்பட்ட உற்சவத்தை இந்த நிர்யாதனா பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததியில் நாம அனுபவிக்க போறோம். அப்படி உசந்ததான ஒரு மேன்மையை தந்த அந்த பாதுகாதேவியை வந்தே அப்படிங்கிற எஸ்யாஹா எந்த ஒரு பாதுகையினுடைய தஸ்மாத் அந்த பிரசித்தமாக இருக்கக்கூடிய அபிஷேகோத்சவாத் அந்த பட்டாபிஷேகமாகிற சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிற காரியத்தை காட்டிலும் எந்த காரியம்னாக்கா இப்ப ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் நடக்க போறது இல்லையா? ஏன்னா இதுவரை பாதுகாதேவியானவள் அந்த ராஜ்யத்தை ஆண்டுன்னு இருந்தா. இப்ப ராமபிரான் ராவணவதம் முடிச்சிட்டு இங்க அயோத்தியாவுக்கு வந்தாச்சு. இப்ப ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கணும். அந்த பட்டாபிஷேகமாகிற சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிற காரியத்தை காட்டிலும் நிர்யாதனா இந்த ஸ்ரீராமனிடத்துல திருப்பி சமர்ப்பிக்கிறது அப்படிங்கிற அந்த உற்சவம் முதல்ல அது நடக்கிறது. அந்த ராமனுடைய பட்டாபிஷேக உற்சவம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த பரதாழ்வான் ராமனிடத்துல அவருடைய பாதுகைகளை சமர்ப்பிக்கிறார் இல்லையா? அந்த உற்சவமானது எப்படி இருந்தது அப்படின்னாக்கா அத்தியரிச்சத மிகவும் உயர்ந்ததாக இருந்ததோ, பவ்யாம் அப்படி க்ஷேமத்தை பண்ணுகிறதும், பரத பரதன பரதருக்கு தேவதாம் ஆராதிக்க தகுந்ததமான தாம் அந்த பாதுகையை வந்தே நான் வணங்குகிறேன் சேவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த முதல் ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. அபிஷேகோத்சவாத் தஸ்மாத் யஸ்யா நிர்யாதனோத்சவஹ அத்தியரிச்சத தாம் வந்தே பவ்யாம் பரத தேவதாம். யாரு பரதனுடைய தேவதான இருக்கக்கூடிய ஆராதிக்கக்கூடிய அந்த பாதுகாதேவியை இல்லையா, அது எப்பேற்பட்டது? பவ்யாம் க்ஷேமத்தை பண்ணுகிறதும் க்ஷேமத்தையே கொடுக்கக்கூடியதுமான அந்த பாதுகாதேவியை என்ன பண்ற அப்படின்னாக்கா வந்தே சேவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த நிர்யாதனா பத்ததினுடைய முதல் ஸ்லோகத்துல அந்த பாதுகாதேவிய சுவாமி நமஸ்காரம். எப்பேற்பட்ட பாதுகாதேவி, க்ஷேமத்தை தரக்கூடியதல்லவா?
இது எப்பேற்பட்டது அப்படின்னாக்கா, பாருங்கோ, இங்க இந்த பாதுகாதேவியானவள் எப்படி அது க்ஷேமத்தை அடுத்தது கேட்பா, எப்பேற்பட்ட க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியதுன்றது அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்களை சொல்ல போறா. பாதுகாதேவி பதினான்கு வருடங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தா, அங்க அயோத்தியா பட்டணத்துல ஆட்சி பண்ணிட்டு இருந்தா. அந்த பதினான்கு வருடங்கள் அந்த பாதுகாதேவியினுடைய சம்பந்தமானது இருந்ததுனால அங்க இருக்கவாளுக்கெல்லாம் என்னென்ன மாதிரியான வசத்தியான நிலையானது ஏற்பட்டது அப்படிங்கிறத சொல்ல போறார் பின்னாடி. அதனால முதல்ல அப்பேற்பட்ட பாதுகாதேவி அந்த பரதனே மேன்மையா கொண்டாடுறான் இல்லையா? ஏன் கொண்டாடுறான் அவன் அப்படின்னாக்கா, பவ்யாம் மங்களகரமான க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியதான அந்த பாதுகாதேவியை வந்தே சேவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இருநூற்றி பதினோராவது ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து நாம அடுத்தது பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் இருநூற்றி பனிரெண்டாவது ஸ்லோகம். அது ஸ்லோகம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்க பாருங்க. உபாஸ்ய வருஷாணி சதுர்தசத்வாம் உத்தாரிகாம் உத்தர கோசலஸ்தாக சனந்தனாத்யைரபி துர்விகாகம் சாந்தானிகம் லோகம் அவாபுரக்ரியம். உபாஸ்ய வருஷாணி சதுர்தசத்வாம் உத்தாரிகாம் உத்தர கோசலஸ்தாக சனந்தனாத்யைரபி துர்விகாகம் சாந்தானிகம் லோகம் அவாபுரக்ரியம் அப்படிங்கிறது இருநூற்றி பன்னிரெண்டாவது ஸ்லோகம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நிர்யாதனா பத்ததி. இதுல பாதுகையை பரதாழ்வான் ராமருக்கு திரும்ப கொடுக்கக்கூடியதான ஒரு அற்புதமான ஒரு உற்சவம். இந்த உற்சவத்தை தான் இப்போ இந்த பத்ததியில் அழகா வர்ணிக்கிறார். அப்படி வர்ணிக்கும் பொழுது முதல்ல அந்த பாதுகையை நமஸ்காரம் பண்றார். ஏன் நமஸ்காரம் பண்றார்? அப்படி அப்பேற்பட்ட மேன்மை இருக்குங்கிறத காண்பிக்க போறார். எப்பேற்பட்டதான மேன்மை இருக்கு அப்படின்னாக்கா பாருங்கோ, ஏ பாதுகையே, பாதுகாதேவி, இந்த வடக்கு கோசல தேசத்துல இருந்தவரெல்லாம் என்ன பண்றா அப்படின்னாக்கா பதினான்கு வருட காலம் உனக்கு அடிமையாய் இருக்கா. அடிமைன்னா என்ன அர்த்தம்னாக்கா உனக்கு கீழே இருக்கான்னு அர்த்தம், வேற ஒன்றும் அர்த்தம் கிடையாது. பதினான்கு காலம், ஏன்னா ராமபிரான் வனவாசம் சென்ற காலம் எப்போ? பதினான்கு வருடங்கள். அந்த பதினான்கு வருட காலம் உனக்கு அடிமையாக இருந்ததுபடியாலே யார் யாருனாக்கா சனகர், அதே மாதிரி சனந்தனர், அப்புறம் சனத் சுஜாதர், சனத்குமார்கள், சாரி, இவர்கள் முதலான மகா யோகிகள் அவளாலே அடைய முடியாத சாந்தனிகம் அப்படிங்கிற லோகம், உயர்ந்ததான லோகமா அது.
இவெல்லாம் பாருங்கோ, இந்த சனகர், சனந்தனர், சனத் சனத் சுஜாதர், சனத்குமாரர் அப்படிங்கிறவாளாலேயே அடைய முடியாத ஒரு நிலை. அப்ப பாருங்க, அது எவ்வளவு உசத்தியா இருக்கும் அந்த நிலையானது இல்லையா? கதின்னு அந்த உசத்தியான கதியை அவர்களாலேயே அடைய முடியாதான். ஆனா பாதுகாதேவி ஆண்ட அந்த பதினான்கு வருட காலங்கள்ல அந்த வடக்கு கோசல தேசத்துல இருக்கக்கூடியவர்கள்லாம் ரொம்ப சுலபமா அந்த விஷயத்தை அடைந்தார்கள். அந்த லோகத்துக்கு சாந்தனிகம் அப்படிங்கிறதாக பெயர். அந்த லோகத்துக்கு சாந்தனிகம் அப்படிங்கிறதான அந்த லோகத்தை அடைய, அதாவது என்ன பாருங்கோ, என்ன சொல்றாருனாக்கா, பகவானை உபாசித்து நல்ல கதியை அடைய வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திரம். பகவானை உபாசித்து நல்ல கதியை அடையணும் அப்படின்னு என்ன சொல்றது நமக்கு சாஸ்திரமானது சொல்றது. அப்படி அந்த பகவானை உபாசிக்கணும் அப்படின்னா அவனுடைய முதல்ல திருவடியை உபாசிக்கணும். அவனுடைய திருவடியை உபாசிக்கணும் அப்படின்னாக்கா அந்த திருவடியை தாங்கக்கூடிய பாதுகையை உபாசிக்கணும். இப்போ இது கரெக்டா பண்ணிருக்கா பாதுகா அந்த கோசல தேசத்து மக்கள்? நல்ல உசத்தியான கதியை அடையணும்னாக்கா பகவானை உபாசனை பண்ணணும், அப்பதான் நல்ல கதியை அடைய முடியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. சரி, பகவானை உபாசிக்கணும்னா என்ன பண்ணணும்? அவனுடைய திருவடியை உபாசிக்கணும். திருவடியை உபாசிக்கணும்னா என்ன பண்ணணும்? பகவானுடைய திருவடியை சம்பந்தப்பட்டிருக்க பாதுகாதேவியை உபாசிக்கணும். அப்போ ராமன் என்ன பண்ணா கோசல நாட்டு பிரஜைகளுக்கு கொடுத்தது என்ன பாருங்க, எந்த லோகத்தை கொடுத்திருக்கான் தெரியுமா? சாந்தனிகம் அப்படிங்கிற லோகத்தை அடைய அடைய செய்வதற்காக பாதுகாதேவி அவாலாம் உபாசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இல்லையா, இந்த உயர்ந்ததான புருஷார்த்தம் அவாளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லையா, இப்படி ஒரு விஷயத்தை அந்த பதினான்கு வருடங்கள் அவளுக்கு அப்படி ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அதனாலதான் பாதுகை அரசாண்டதோ அப்படிங்கிற சம் சம்சயமானது எழறது எனக்கு அப்படிங்கிற மாதிரி சுவாமி தேசிகன் இங்க சாதிக்கிறார் இல்லையா? உபாசிய வருஷாணி சதத்ததஸ்துவாம் உத்தாரிகாம் உத்தர கோசலஸ்தாக சனந்தனாத்தியைரபி துர்விகாகம் சாந்தானிகம் லோகம் அவாபுரக்ரியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றார் இல்லையா? அந்த வசத்தியான இல்லையா அவர்களாலேயே யாரு சனகர சனந்தனர் சனத் சுஜாதர் சனத்குமாரர்களாலே அடைய முடியாத ஒரு அவெல்லாம் பெரிய மகா யோகிகள், அவளாலேயே அடைய முடியல. ஆனா எப்போ இந்த கோசல வடக்கு கோசல தேசத்துல இருக்கிறவருக்கெல்லாம் இந்த சம்பந்தமானது ஏற்பட்டதோ அந்த பதினான்கு ஆண்டு காலங்கள் அப்பா அவ பண்ணதெல்லாம் தபஸ். அந்த தபஸ உண்டு பண்ணி கொடுத்தது ராமபிரான். இதற்காக இருக்குமோ, அவளுக்கு உன்னத கதி அடைய வைக்கலாங்கிறதுக்காக இருக்குமோங்கிற மாதிரி எனக்கு ஐயமானது ஏற்படுறது. பதினான்கு வருஷம் என்றால் அது பாதுகை அரசாண்டது அதுக்காக தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சுவாமி எதற்காக இங்க சாதிக்கிறார் இல்லையா? என்ன பாருங்கோ, ஏ பாதுகே உத்தாரிகாம், இந்த கரையேற்றுபவர்களாக இருக்கக்கூடிய துவாம் உன்னை, நீ கண்டிப்பா உன்னால இது முடியும் தான் உன்னை அங்க அனுப்பிச்சிருக்கார் சுவாமி. உன்னை உத்தர கோசலஸ்தாக, அந்த கோசல தேசத்தில் இருக்கிறவர்கள் சதுர்தச வருஷாணி பதினான்கு வருஷங்கள் உபாசிய சேவித்து சனந்தனாத்தியரபி சனந்தர முதலானவர்களாலேயும் துர்விகாகம் நாம அடைய முடியாமல் இருக்கிற அக்ரியம் மிகவும் உயர்ந்ததான சாந்தானிகம் சாந்தானிகம் என்கிற லோகம், அந்த ஸ்நானத்தை அந்த ஸ்தானத்தை அந்த பதவியை அவாபுகு அவர்கள் அடைந்தார்கள், சுலபமா அடைஞ்சிட்டாங்க இல்லையா அப்படிங்கிறதாக இங்க அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். உபாசிய வருஷாணி சதுர்தசத்வாம் உத்தாரிகாம் உத்தரகோசலஸ்தாக சனந்தனாத்யைரபி துர்விகாகம் சாந்தானிகம் லோகம் அவாபுரக்யம் அப்படிங்கிறது இருநூற்றி பன்னிரெண்டாவது ஸ்லோகம். அது தொடர்ந்து நாம் பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் இருநூற்றி பதிமூன்று. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்க. பாதாவணி பிரத்யயிதோ பிரத்யயிதோ அனுமான் சீதாமியத்தாம் சிரவிப்பிரயுக்தாம் பிரணம்ய பௌலஸ் பௌலஸ்தியர் ரிபோர்தந்தம் விஜாபயாமாச வினீதவேஷா. பாதாவணி பிரத்யயிதோ அனுமான் சீதாமிவத்வாம் சிரவிப்பிரயுக்தாம் பிரணம்ய பௌலஸ்திய ரிபோருதந்தம் விஜாபயாமாச வினீதவேஷா அப்படிங்கிறது இருநூற்றி பதிமூன்றாவது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ ராமபிரான் அங்க ராவணவதம் முடிச்சுட்டு நான் வந்துட்டே இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த பரத்வாஜாசிரமத்துல இருந்து அனுமான் மூலமாக பரதாழ்வாருக்கு செய்தியானது அனுப்பிச்சு வைக்கிறார், சொல்ல சொல்றார். அப்படி அந்த பரத்வாஜ ஆசிரமத்திலிருந்து புறப்பட்ட அனுமான் நேர பரதனிடத்துல வந்து ராவணவதம் முடிஞ்சது, சீதையை மீட்டாச்சு, ராமபிரான் அயோத்தியாவுக்கு வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிற செய்தியை அனுமான் பரதாழ்வாடத்துல சொல்றார். இப்போ இதுல என்ன விசேஷம்னாக்கா, ராமபிரான் பரதாழ்வாருக்கு மாத்திரம் சொன்னதா இல்லை, அதை பாதுகாதேவியும் கேட்டுட்டு இருக்கா.
என்னன்னாக்கா, நம்ம ஒரு விஷயத்தை வாசிக்கிறோம்னாக்கா அந்த விஷயம் மூலமா இது ஏன் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையா கவனிச்சு பார்த்தோம்னாக்கா, இங்க மறுபடியும் இந்த இது வந்து பாதுகா சகஸ்ரத்தினுடைய ஒரு ஸ்லோகமாக தானே தெரிகிறது. ஆனா ஹனுமான் இந்த இடத்துல பரதாழ்வாருக்கும் சொல்றார். அதே மாதிரி ராவணன் சீதையை அங்க அபகரிச்சுன்னு போயிட்டான். சீதை அசோகவனத்துல இருக்கா. அனுமான் இங்கேருந்து அங்க லங்கைக்கு போறார், தூது போறார். தூது போய் என்ன சொல்றார்? ராமர் வந்துட்டே இருக்கார், நீ கவலைப்படாதீங்கோ அப்படிங்கிற மாதிரி மோதிரத்தை கொடுக்கிறார். அப்பவும் ராமபிரானுடைய சரித்திரம் சொல்லப்படுறது. யார் சொல்றா? ஹனுமான் சொல்றார். அப்போ சீதை இடத்திலையும் ஹனுமான் ராமனுடைய சரித்திரத்தை விற்த்தாந்தத்தை சொல்றார். இங்க பரதனிடத்துல சொல்லும் பொழுதும் பாதுகாதேவி இடத்திலும் அந்த விற்த்தாந்தத்தை சொல்ற மாதிரி ஆறுது. ஏன்னா அவளுக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரியாது இல்லையோ. ராமனை பிரியறா, சீதையும் பிரியறா, பரதனும் பிரியறா, பாதுகாதேவியும் பிரியறா. அப்ப என்ன நடந்துட்டு இருக்கின்ற விஷயமானது அந்த ராமாயணமானது முழுக்க அந்த ராமாயணத்துக்குள்ளேயே ராமாயணம் இல்லையா? அந்த விற்த்தாந்தத்தை ஹனுமான் மூலமாக ராமர் சீதைக்கும் சொல்லும்படியாக பண்ணார், பரதனுக்கும் சொல்லும்படியாக பண்ணார், பரதாழ்வாரோட இருக்கக்கூடிய பாதுகாதேவிக்கும் சொல்லும்படியாக பண்றார். எவ்வளவு விசேஷமான ஒரு விஷயம் பாருங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம் இந்த இடத்துல? ராமாயணம். அப்போ ராமாயணத்தை நாமளும் அங்க இடத்துல ஸ்மரணம் பண்றோம், காண்பிச்சு கொடுத்துற, ஞாபகப்படுத்துறார் இல்லையா? சக்கரவர்த்தி திருமகன் என்ன பண்ற, ராவணனை கொன்று திரும்ப அயோத்தியாவுக்கு வரணும் அப்படிங்கிற சமயத்துல நான் திரும்ப வந்ததாக பரதனிடத்துல நீ போய் சொல்லு அப்படிங்கிறபடி திரிய சிறிய திருவடி, ஆஞ்சநேயருக்கு சிறிய திருவடின்னு பேர், கருடாழ்வாருக்கு பெரிய திருவடின்னு பேர். அப்படி அந்த சிறிய திருவடியாக இருக்கக்கூடிய பரதன் அனுப்புறார் இல்லையா? எப்படி சீதையிடத்துல அந்த விஷயத்தை சொல்லும்படியாக அனுமான அனுப்பிச்சிட்டாரோ அந்த மாதிரி அப்படிங்கிற. அப்போ சீதையிடத்துல போய் ராம அனுமான் என்ன பண்றார்? ராமனுடைய எல்லா சரித்திரத்திலையும் எல்லா விஷயங்களையும் அங்க சாதிச்சது போல ரொம்ப நாளா பிரிந்திருக்கக்கூடிய பாதுகாதேவி இடத்துல பாதுகைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் அங்கேயே சொல்லும்படியாக ராமர் சொல்றார், விஜாபனம் பண்ணினார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் இந்த ஸ்லோகம் மூலமா இல்லையா? என்ன பாருங்கோ, ஏ பாதாவணி, நாம ராமருடைய திருவடியை காப்பாற்றுகிற பாதுகையே, பிரத்யயிதா நம்பிக்கையுள்ளவராக இருக்கக்கூடிய யாரு? அனுமான், சிறிய திருவடியான அந்த அனுமான். சிரவிப்ரயுக்தாம் நம்ம ரொம்ப காலமா பிரிஞ்சிருக்கக்கூடிய துவாம், யாரை பிரிஞ்சிருக்காரே? பாதுகாதேவி. ராமபிரான் ரொம்ப காலமா உன்ன பிரிஞ்சிருக்கார். அதனால துவாம் சீதாவிவ சீதையை போல இல்லையா, சீதையை போல பிரணம்ய சேவித்து பௌலஸ்தியா ராவணனுக்கு ரிபோஹோ சத்ருவான ஸ்ரீ ராவணனுடைய உதந்தம், உதந்த நாம சரிதம், அந்த சமாச்சாரத்தை நாம வினீத வேஷசன்னு மிகவும் வணங்கியவராக கொண்டு என்ன பண்ற விஜாபயாமாச தெரியப்படுத்தினார். யாரு அப்படின்னாக்கா ஆஞ்சநேயர். இந்த விஷயமானது என்னென்ன நடந்துருக்கு அப்படிங்கிற விஷயத்த சிறிய திருவடியாக இருக்கக்கூடிய அனுமார் மூலமாக பரதனிடத்தில் தெரிய தெரிவிக்கப்பட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதுகாதேவி விட்டு பிரிஞ்சிருக்கா இல்லையா, அவரிடத்துல ராமருடைய அந்த சமாச்சாரத்தை உதந்தம் சமாச்சாரத்தை மிகவும் வணங்கியவராக கொண்டு விஜாபயாமாச தெரியப்படுத்தினார் அப்படிங்கிறதாக தாத்பரியத்தை கொண்ட இந்த இருநூற்றி பதிமூன்றாவது ஸ்லோகம். மேற்கொண்டு விஷயங்கள் வரப்போறது ஒன்றுனா பார்க்க போறோம் இல்லையா, பார்க்கலாம். ஸோ இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சிட்டோம். இன்னைக்கு பார்க்கறது நம்ம நிர்யாதனா பத்ததி அப்படிங்கிற பத்ததி. இது அபிஷேக பத்ததியை காட்டுற வசத்தி அப்படிங்கிற சுவாமி தேசிகன். ஏன்னா அபிஷேக இப்போ ராமர் இங்க வந்து அஹ், பட்டாபிஷேகத்தை ஏத்துக்க போறார், அந்த உற்சவமானது வரப்போறது. அதற்கு முன்னாடி பாதுகைகளை ராமடத்துல பரதாழ்வார் சமர்ப்பிக்கிறார் இல்லையா, அது ரொம்ப வசதியான உற்சவமாக கொண்டாடப்படுறது. அதுக்கு நிர்யாதனம்னு பேரு. அந்த பத்தியில முப்பது ஸ்லோகங்கள் மூலமாக பாதுகாதேவியினுடைய மேன்மையை இன்னும் வசத்தியா கொண்டாடுறார் சுவாமி தேசிகன். அப்பேற்பட்ட ஸ்லோகங்களை தான் நாம இந்த பத்ததியில பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். என்னென்ன ஸ்லோகங்கள்? அபிஷேகோத்சவா தஸ்மாத் யஸ்யா நிர்யாதனோத்சவா அத்தியரிச்சத தாம் வந்தே பவ்யாம் பரத தேவதாம். இருநூற்றி பதினோராவது ஸ்லோகம் பாருங்கோ. என்ன ஸ்லோகம் அது? அபிஷேகோத்சவா தஸ்மாத் யஸ்யா நிர்யாதனோத்சவ அத்தியரிச்சத தாம் வந்தே பவ்யாம் பரத தேவதாம் அப்படிங்கிறது இருநூற்றி பதினோராவது ஸ்லோகம். பன்னிரெண்டா இருநூற்றி பதின பன்னிரெண்டாவது ஸ்லோகம். உபாஸ்ய வருஷாணி சதுர்தசத்வாம் உத்தாரிகாம் உத்தர கோசலஸ்தாக சனந்தனாத்யைரபி துர்விகாகம் சாந்தானிகம் லோகமவாபுரக்ரியம். உபாஸ்ய வருஷாணி சதுர்தசத்வாம் உத்தாரிகாம் உத்தர கோசலஸ்தாக சனந்தனாத்யைரபி துர்விகாகம் சாந்தானிகம் லோகமவாபுரக்ரியம். இருநூற்றி பதிமூன்றாவது ஸ்லோகம். பாதாவணி பிரத்யயிதோ அனுமான் சீதாமிவத்வாம் சிரவிப்ரயுக்தாம் பிரணம்ய பௌலஸ்திய ரிபோருதந்தம் விஜ்ஞாபயாமாச வினீதவேஷः பாதாவணி பிரத்யயிதோ அனுமான் சீதாமிவத்வாம் சிரவிப்ரயுக்தாம் பிரணம்ய பௌலஸ்திய ரிபோருதந்தம் விஜ்ஞாபயாமாச வினீதவேஷः அப்படிங்கிற மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நாம அனுபவிச்சோம். அடுத்த வகுப்புல அதற்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை எடுத்துட்டு அதனுடைய தாத்பரியம் என்ன, அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம ஒவ்வொன்றா பார்த்துட்டே போகலாம். இதுவரை நடந்து முடிஞ்சிருக்க இந்த விஷயங்களை நீங்க தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்கோ, அப்பதான் நமக்கு மறக்காம இருக்கும். இதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? முதல் ஸ்லோகம் ஆரம்பிச்சு இன்னைக்கு எட்டாவது பத்ததி சொல்லக்கூடிய இந்த நிர்யாதனா பத்ததியில் இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்கள் வரைக்கும் நாம அழகா தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதை நாம மறந்துடுவோம். நமக்கு இருக்கிற பெரிய வியாதியே மறதி. அதனால தொடர்ந்து அபியாசம் பண்ணுங்கோ, பாராயணம் பண்ணுங்கோ. அப்பதான் இந்த விஷயங்களை நமக்கு திருடப்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி அடி இன்றைய தினத்திற்கான அவகாசம் ஆழ்த்து அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாக.
धन्यवादः स्वामी.
धन्योस्मि स्वामी.
धन्यवादः स्वामिन्, धन्यवादः।
धन्योऽस्मि स्वामिन्।
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी।
धन्यवादः स्वामिन्।
இல்ல.